வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் ஒட்டையெல்லாம் அடித்து முடிச்சாச்சுங்க. எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. முடிஞ்ச வரைக்கும் என்னால் வீட்டை வந்து நான் சுத்தம் பண்ணிட்டேங்க. ஃபேனுமே வந்து ரூமில் இருக்கக்கூடிய ஃபேனு, ஹாலில் இருக்கக்கூடிய ஃபேனு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா நான் இருந்த லீவில் இருந்த லீவ் டேஸை வந்து நான் வேஸ்ட் பண்ணாமல் இந்த க்ளீனிங் ஒர்க் பண்ணிட்டேன். ஏன்னாக்கா வந்து பார்த்திங்கனாக்கா இந்த க்ளீனிங் ஒர்க் வந்து நான் கடை வச்சுக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் இந்த க்ளீனிங் ஒர்க்லாம் வந்து பார்க்க முடியாது. ஏன்னா இதுக்கு இதுக்கே வந்து பார்த்திங்கனாக்கா நான் த்ரீ டேஸ் ஆச்சுங்க எனக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வீட்டு வேலையும் பார்த்துட்டு இந்த க்ளீனிங் ஒர்க்கையும், வீடு துடைக்கிறது, ஒட்டரை அடிக்கிறது, இந்த ஃபேனெல்லாம் துடைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துணி துவைக்கிறது, அதுக்கு நடுவில் நம்மளும் வந்து நம்மளையும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கணும். நம்ம கெ கிடைக்கிற நேரத்தில் நான் கொஞ்சம் தூங்கணும் அப்படிங்கிறதுனால அந்த வேலையை நான் வந்து பார்த்துக்கிட்டேன். ஏன்னா வந்து ரொம்ப உடம்பு வந்து பெயினாகவே இருந்ததுங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை மாதமாக தொடர்ந்து லீவ் போட்டது, லீவ் போடாமல் நான் கடைக்கு போனதுனால ரொம்பவே எனக்கு வந்து ரெஸ்ட் இல்லாமல் இருந்ததுனால இந்த வேலைகள் எல்லாமே நான் முடிச்சிட்டேங்க. ஏன்னா வந்து நாளையிலேருந்து நம்மளுடைய ரொட்டீன் ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடும், நம்மளுடைய கடை வேலை வந்து ஸ்டார்ட் ஆகிடும் அப்படிங்கிறதுனால இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தீபாவளி அந்த நேரத்தில் தான் ஆயுத பூஜை, அப்புறம் வந்து தீபாவளி அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம லீவ் போடுற மாதிரி வரும். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், நமக்கு வந்து வீடு வந்து சின்னதுங்க. கிச்சனில் வந்து எவ்வளோ பொருள் நானும் வச்சுருக்கேன்னு பாருங்கள். பொருள் வைக்கிறதுக்கு இடமே கிடையாது. இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாமே வந்து இதெல்லாம் எடுத்து அந்த அந்தந்த இதில் எடுத்து போட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், எனக்கு வந்து எவ்வளோ பொருள் வச்சாலுமே எனக்கு வந்து வீடு வந்து பத்தலைங்க. பொருட்கள் வந்து நம்ம வந்து ஹோட்டல் அப்படிங்கிறதுனால பாத்திரங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்னும் வந்து பார்த்திங்கனாக்கா கிச்சன் வந்து சின்னது, அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து பத்தாதுங்க. ஒரு ஒரு ஷெல்ஃப் மாதிரி தான் ஒன்று வாங்கி வைக்கணுன்னு இருக்கேன். பார்க்கலாம், அது பார்க்கலாம். அது வாங்கணுன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ் அந்த மாதிரி ஆகும். அதனால் இப்போ வந்து நம்மளால் வாங்க முடியாது. இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே வந்து சால்வ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்மளால் வாங்க முடியும். அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா இருக்கிற பொருட்களை அப்படியே தான் வச்சுருக்கேன். இன்னும் வந்து பாதி சாமான் வந்து வெளியில் வந்து கூடையில் தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா நாளையிலேருந்து நம்மளோட ரொட்டீன் ஒர்க் ரெடி ஆயிருங்க. ரொட்டீன் ஒர்க்குக்கு நம்ம ரெடி ஆயிடணும்.